அங்கே பக்கத்தில் இருக்க மில்லைக்காளியன் பேச சொல்லுங்கள் கதகராசி அன்பர்களே சுக்ரப்பெயர்ச்சியால் என்ன பலன் அதாவது பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தனுஷு மனையில் இருக்கக்கூடிய சுக்ர பகவானாலே என்ன மாதிரியான பலன்கள் மாற்றங்கள் திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த கடகராசி என்பவர்களுக்கு சுக்கர பகவான் யார் அப்படின்னா அதே சமயத்தில் லாபத்தை தரக்கூடியவன் தான் ஆறாம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்க போகிறது அப்போ நான்குக்குரியவன் ஆறாம் இடத்தில் இருக்கார் அப்போ சுகத்தை கொடுக்கக்கூடியவன் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு அப்போ சுகம் அப்படின்னு வீடு வண்டி வாகனம் அசையும் அசையா சொத்துக்கள் குறிக்கக்கூடிய அந்த அதிபதி ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் என்கின்ற இடத்துல இருக்கு அதாவது தனக்கு வளர்ச்சி என்கின்ற இடத்தில் இருக்கு அப்ப சொத்துக்களை வாங்குவதற்கு உண்டான ஒரு அற்புதமான பீரியட் இந்த சுக்கர அப்படின்னு சொல்லிக்கலாம் இந்த கடகராசி என்பர்கள் அப்ப வங்கியில நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா கடன் கிடைக்கும் அப்போ கடன் என்கின்ற தன்மை ஏதோ ஒரு வகையில் நீங்களாகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களோ டிஸ்கஸ் பண்ணி அந்த வீட்டுக்காகவோ அல்லது இடத்துக்காகவோ அல்லது நிலத்துக்காகவோ இல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிறதுக்காகவோ அல்லது விவசாயத்து நிலத்துக்காகவோ ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை ஆழமாக சிந்திக்க வைக்கும் அதை செயல்படுத்தவும் வைக்கும் இந்த காலகட்டம் அப்போ கடன் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும் இந்த கடகராசி என்பவர்கள் ஒரே தன்மை என்ன கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போயிடக்கூடாது இது மட்டும் இருந்துட்டா போதும் ஸோ ஒன்று கடனை அடைப்பதற்கு அல்லது கடனை வாங்குவதற்கு அதற்குண்டான ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக செயல்படுத்தும் ரெண்டாவது விஷயம் என்னன்னா வேலை பக்காவா வேலை கிடைக்கும் இந்த கடகராசி என்பர்கள் ஒரு நல்ல வேலையில் இல்லை ஏதோ ஒரு வேலையில் இருந்துட்டு இருக்கிறாங்கிறவங்க இப்போ நீங்க என்ன படிச்சிருக்கிறீங்களோ அந்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கும். வேலை அப்ளை பண்ணி காத்துக்கிட்டிருப்பவங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். அப்பாயிண்ட்மென்ட் ஆர்டர் கிடைக்கும். வேலையில போய் சேர போறீங்க. அப்ப வேலை நிச்சயமாக உண்டு. இதிலே எந்த டவுட்டும் கிடையாது சோ இந்த சக்கர பிரேச்சியானதிலிருந்து அடுத்த வருடம் அதாவது பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இத எழுதி வச்சுக்கோங்க இந்த கடகராசி என்பர்கள் இதுவரைக்கு அரசாங்க வேலைக்காக நான் அப்ளை பண்ணிட்டே இருக்கிறேன் சார் எழுதிட்டே இருக்கிறேன் சார் கடந்த ரெண்டரை வருஷமா ஒரு ஒரு மாதிரி ஒரு டல் அடிச்சது மனசு சரியில்லை எண்ணம் சரியில்லை அதுக்காக நிறைய செலவு எடுத்துட்டேன் செலவு பண்ணிட்டோம் அந்த மனம் கொடுக்கல அப்படின்னா இப்போ கடகராசி என்பர்கள் அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது இப்போ நீங்கள் முயற்சி எடுங்க சக்சஸை கொடுக்கும் நிச்சயமாக சக்சஸை கொடுக்கும் அதில் மாற்று கருத்து இல்லை கடகராசி என்பர்கள் இனி நான் அரசாங்கத்துக்கு ட்ரை பண்ணலாமா அதற்கு போகணும் அப்படிங்கிற ஸ்ட்ராங்க மனசுல மனசில் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி எடுங்க சக்சஸை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது இந்த கோச்சார ரீதியாக உங்க ஜாதகத்தில் அதே தகுந்த மாதிரி ஒரு தசாபுத்தி அதுக்கு ஒத்துழைத்தால் என்றால் நிச்சயமாக கடகராசி என்பவர்கள் அரசு அரசு சார்ந்த துறையில் அதிகாரம் சார்ந்த துறையில் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில் என்ட்ரி ஆகலாம் சார் பணம் எப்படி சார் இருக்கும் பணம் பொருளாதாரம் எப்படி சார் இருக்கும் நிச்சயமா சுக்ரனுங்கிறதாலே நிச்சயமா சுக்கரன் பணத்துக்கு காரகிரகம் அதுவும் கையிருப்பு பணத்துக்கான காரகிரகம் அது குருவினுடைய பார்வையில் பெற்றிருக்கு அப்போ குரு சுக்குரன் காம்பினேஷன் கொடுக்குது அப்ப தனத்துக்கு பிரச்சனை இருக்காது தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும் என்கின்ற அடிப்படையில் சூப்பராக இருக்க போகுது அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கேதுவோட நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்காரு அந்த கேது இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு சோ ஏதோ ஒரு வகையில் பணத்தை கொடுக்கும் ஆனா பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும் இந்த கடகராசி என்பர்கள் ஏன்னா அந்த காலகட்டம் அந்த சுக்குரன் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கு அது கேது குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கின்றவர்களுடன் கலத்தரம் சார்ந்த விஷயத்தில் சுக்குரன் கலத்திர காரகன் ஆனாக இருந்தால் பெண்கள் பெண்களாக இருந்த ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கையோட நீ கண்டிப்பாக இருக்கணும் இல்லைன்னா ஏதாவது மூன்றாம் நபர்களின் தலையில குறுக்கீடு ஏற்பட்டு உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிறோம் ஸோ அந்த காலகட்டம் கவனம் கலத்திர விஷயத்துல முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சுக்கரன் தன்னுடைய பூராள நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய இந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்ப சுக்கரன் நான்குக்குரியவன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு இப்பதான் இந்த பீரியட் இடம் நிலம் வீடு வாங்கிறது வீடு வாங்கக்கூடிய யோகம் அதை முடிவெடுப்பது டிசிஷன் மேக்கிங் இதெல்லாம் சக்சஸ்ஃபுல்லா முடியும் அப்போ இடம் சார்ந்த விஷயம் நிலம் சார்ந்த விஷயம் விவசாயம் சார்ந்த விஷயத்தில் நல்ல அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் விவசாயத்தில் விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு புதிய சிந்தனையுடன் செயல்படக்கூடிய அமைப்பு இதெல்லாம் சிறப்பா இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் தான் வந்து கலைத்துறையில் என்ட்ரி ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கலைத்துறை எந்த கலையாக இருந்தாலும் அழகு சார்ந்த துறை மியூசிக்கு சம்பந்தப்பட்ட சினிமாவுக்குள்ள என்ட்ரி ஆகக்கூடிய சோ இந்த மாதிரி அந்த சுக்குரனுடைய காரகத்துவத்துல உங்களை இழுத்து செல்லும் அதில் செயல்படுத்தவும் செய்யும் அதில் வருமானத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும் ஏன்னா நிறைய பேர் ஊடகவியல் சார்ந்த விஷயத்தில் கூட உள்ள போவீங்க பத்திரிகை ஊடகம் சார்ந்த விஷயங்கள் தொலைக்காட்சியில பணிபுரிவது ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த கடகத்துக்கு அமையும் அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில இருந்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துல சுக்கர பகவான் டிராவல் பண்றார் உத்திராடம் அப்படின்னா சூரியன் சூரிய நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார் இப்பதான் அரசு அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நட்பலனை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அதிகாரம் கிடைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் சிறப்பு பெறும் ஒரு எம்பிஏ படிக்கணுங்கிற ஆர்வங்கள் அதிகமாக தூண்டும் அரசு வேலையில் சேர்ந்தே ஆகணும் அதுவும் குறிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் அல்லது வங்கி பணியில் போகணும் நிதியை கையாளுகின்ற துறைக்கு என்ட்ரி ஆகணும் அல்லது நீதித்துறை சோ அதுலேயும் நம்ம சக்சஸ் பண்ணணும் ஸோ இந்த மாதிரியான என்ன உணர்வுகளை இந்த காலகட்டம் நிச்சயமாக கொடுக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் தான் சூரியன் அங்க ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால நான்குக்குரியவன் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால தாய் தந்தையினுடைய ஹெல்த்தை கொஞ்சம் கேர் எடுத்துக்கொள்வது சிறப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு ஏன்னா ஆறுல உட்கார்ந்திருக்காரு ஆறாம் இடம் என்பது நோய் சார்ந்த இடமும் கூட அப்ப தன்னுடைய அல்லது தாய் தந்தையனுடைய சுகத்தை ஹெல்த்தை கொஞ்சம் அக்கறை எடுத்து கொள்ள வேண்டும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் சார் இந்த காலகட்டத்தில் நான் வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு வேலைக்காக அல்லது வியாபாரத்துக்காக அல்லது தொழிலுக்காக வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் உண்டு என குரு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பார்க்கிறார் சோ ஆறாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கு அப்போ தொழிலுக்காக வேலைக்காக வியாபாரத்துக்காக வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும் இதில் கருத்து என்பது இல்லை அப்போ இந்த சுக்கர பயிற்சியானது கடகராசி என்பவர்களுக்கு நல்ல பல மாற்றங்களையும் திருப்பங்களையும் மனதில் இருந்து வந்த நிறைய நிறைவேறாத ஆசைகளை அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றுவதற்கு வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கு குழந்தைகளுக்கு தேவையான பொருள்கள் அதாவது குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேறுவது இது எல்லாமே சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த கடகராசியினர் அன்பர்களுக்கு எந்த எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி